உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் மற்றும் T N T V பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அவர்களுக்கு இந்த மைக் என்ற ஒலிவாங்கி சின்னம் அளிக்கப்பட்டதை அடுத்து வேறு சின்னம் கேட்டிருக்காங்க. அதை தர முடியாது என்று இறுதியாக அடம்பிடித்து தேர்தல் ஆணையம் இந்த சின்னத்தை தான் நீங்கள் போட்டியிட வேண்டும் அப்படின்னு சொல்லிருச்சு. ஸோ அதற்கு பிறகு இன்று வந்து வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறுகிற நாளில் இதற்கு மேலும் இழுத்து கொண்டிருந்தால் நாம் தமிழர் கட்சி பரப்புரை செல்வதற்கு ஏற்கனவே தாமதமாகிவிட்ட காரணத்தினால் அந்த மைக் சின்னத்தை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள். என்னன்னா, அவர் அறிவித்த அடுத்த சில வினாடிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள், குறிப்பாக ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலுமே நீங்கள் வந்து இந்த மைக் சின்னம் தான் ப்ரொஃபைலாகவும் டிபியாகவும் மாற்றப்பட்டு, அதே போல ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் பதிவுகளாக முழு அரங்கம் நிறைந்த அப்படின்னு சொல்லுவோம்ல, அது போல வந்து சமூக ஊடகங்கள் முழுவதுமாக நிறைந்த ஒரு சின்னமாக இன்று மாறி இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இதுதான் கிடைச்ச உடனே ஏற்கனவே காத்து கொண்டிருந்த நாம் தமிழர் தம்பி தங்கைகள் அவர்கள் போடக்கூடிய மீம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்ல, வேற லெவல் அப்படின்னு சொல்லுவாங்களே இந்த காலத்து இளைஞர் இளையவர்கள், அது போல வேற லெவல் இருந்தது. அதுக்கு அவர்கள் வெளியிட்ட ஒரு காணொலி காட்சியை இப்போ நம்ம பார்க்கலாம்.
சீமான் டெரரு, மைக்கு சின்ன பவரு.
சீமானுக்கு ஓட் பண்ணு, மத்தவன ஆஃப் பண்ணு.
மைக் சின்ன ஃபயரு, மத்தவனுக்கெல்லாம் ஃபியரு.
ஸ்லோவா போங்க பைக்கில், ஓட்டு போடுங்க மைக்கில்.
அஜித்னா பைக்கு, சீமான்னா மைக்கு.
விவசாயி தான் எங்க எண்ணம், மைக்கு தான் எங்க சின்னம்.
சிவாஜி தான் பாசு, சீமான் அண்ணா மாசு.
சீமானண்ணா வந்தாலே மாற்றம் வரும் தன்னாலே.
ஊழலை தான் ஒழிக்கணும், மைக் சின்னத்துக்கு வாக்களிக்கணும்.
ஏய், வங்கியில போடு நோட்ட, மைக்ல போடு ஓட்ட.
Okay okay okay, நமது சின்ன மைக்கு, சீமானுக்கு போடு லைக்கு.
மைக் சின்னத்துக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம்.
ஸோ இது போன்ற சுவையான காணொலி காட்சிகள் தவிர நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மைக் சின்னத்தை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தினாங்களோ, குறிப்பாக திமுக தலைவர் காமராசர், வெளிநாட்டை சேர்ந்த தலைவர்கள் அப்படின்னு யாரெல்லாம் இதை பயன்படுத்தினாங்களோ அந்த மைக்கு அந்த படங்களை எல்லாம், ஏன் இயேசு கிறிஸ்து வந்து மைக்கில் பேசுகிற மாதிரி படங்களை எல்லாம் இவர்கள் வெளியிட்டு, ஸோ இந்த மைக் இல்லாமல் நீங்கள் வந்து உலகத்தில் யாருமே பேச முடியாது, அப்படிப்பட்ட சின்னம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு இதுவரை கிடைக்க பெற்ற அவர்களுக்கு இந்த பின்னடைவை கூட்ட பின்னடைவை கூட நேர்மறையாக மாற்றி சீமான் அவர்களும் அதே போல அவர்களுடைய தம்பி தங்கைகளும் தற்பொழுது களமாடி கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் தமிழர் கட்சிக்கு உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் என்பதை சமூக ஊடக ஊடக பதிவுகள் மூலமாக, உங்களுடைய இணைய ஊடக பதிவுகள் மூலமாக நாம் பார்க்க முடிகிறது. ஸோ இனி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிகிற வரைக்கும், ஏன்னா இப்போ ஏற்கனவே இப்படி ஒரு ஒடுக்கப்பட்டு வேண்டுமென்றே வந்து சிதைக்கப்பட்டு சீரழிக்கப்பட்டதில் வந்து ஒரு வெறிகொண்டவர்களாக தற்பொழுது இருக்கிறாங்க. அதில் அவர்களுடைய இந்த பணியெல்லாம் களத்திலே வந்து அவர்கள் முழு வீச்சில் வந்து வாக்குப்பதிவு வரையிலும் ஓடுவதற்கான ஒரு உந்துதலாக அமையும் என்று பார்க்கலாம். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி என்ன எதிர்மறையான தாக்குதல்கள் அவர்கள் மீது தொடுக்கப்பட்டாலும் அதையெல்லாம் நேர்மறையாக மாற்றி அதை அறுவடை செய்யக்கூடிய அந்த ஒரு பண்பும் தன்மையும் நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கும் இருக்கிறது என்பது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒன்றாகவும் நாம் பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.